இந்நேர வாழ்த்துகள் உறவுகளே. இப்பொழுது எங்களிடம் பேசுவதற்காக மறுமுனையிலே வந்திருப்பவர் இறைநெறி இமயவன் ஐயா. உங்கள் அனைவருக்கும் அவரை தெரியும். அவர் செந்தமிழ் ஆகமாந்தனர். அவருடைய முகத்தை நீங்கள் பல இடத்தில் பார்ப்பீர்கள். அவரை பற்றிய ஒரு பெரிய விளக்கம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் தமிழர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஐயாவினுடைய முகம் நன்றாக தெரியும். கண்ணை மூடினாலே ஐயாவினுடைய முகம் வந்து நினைவுக்கு வரும் அளவுக்கு ஐயா ஒரு சிறப்பானவர் என்றால் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஐயா இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய அகவை நன்னாள், அதாவது வெள்ளணி நாள் அல்லது பெருமங்கல நாள் என்று சொல்லக்கூடிய அந்த நாளினை வந்து எவ்வாறு கொண்டாட வேண்டும், இதை பற்றித்தான் ஐயாவிடம் ஒரு சிறு விளக்கம் ஒன்று கேட்டு மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கலாம் என்ற நோக்கத்துடன் தான் இந்த காணொலி பதிவு. ஐயா வந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ஐயா?
நன்றாக இருக்க நன்றாக இருக்க ஐயா.
சரி, என்னென்றால் ஐயா, ஒரு விளக்கம் கொடுப்பதற்காகத்தான் இந்த கேள்வி. ஏனென்றால் தற்காலத்துல அதாவது நடைமுறை வாழ்க்கையில நாங்கள் இந்த கிரிகோரியன் நாட்காட்டியைத்தான் நாங்கள் பின்பற்றி வாரோம்.
நன்றி நன்றி.
பார்த்தால் அனைவரும் சொல்வார்கள் எவ்வாறுன்னு சொன்னால் ஆங்கில ஆங்கில நாட்காட்டி, ஆங்கில கலண்டர் இதைத்தான் பின்பற்றுவதாக சொல்வார்கள். அது உண்மையிலே கிரிகோரியன் நாட்காட்டி. அந்த கிரிகோரியன் நாட்காட்டிப்படிதான் எங்களுடைய அகவை நாளை வந்து நாங்கள் நினைவு கூறுறோம். அதுவும் பார்த்தால் என்னை சார்ந்தவர்களும் அதை செய்கின்றார்கள், மறுப்பதற்கு இல்லை. ஒரு கட்டிகை ஒன்றை வைத்து, ஒரு அணிச்சல் ஒன்றை வைத்து அதிலே மெழுகுவர்த்தியை ஏற்றி அதை ஊதி நூட்டு அதை வெட்டி ஊட்டி இப்படித்தான் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆங்கில பண்பாடாகத்தான் இது கருதப்படுகின்றது. அவ்வாறு இருந்தாலும் அதனைத்தான் எங்களுடைய மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது சரியா? அதாவது கிரிகோரியன் நாட்காட்டியின் அடிப்படையில் வருகின்ற எங்களுடைய இந்த அகவை நன்னாள் தான் உண்மையான எங்களுடைய அகவை நன்னாளா, அல்லது எங்களுடைய அகவை நன்னாளை எவ்வாறு நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்? இதை பற்றி ஒரு விளக்கம் என்று கூறுங்கள் ஐயா.
நல்லது. இறை வணக்கத்தோட துவங்கலாம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வணக்கம். உலகத்தின் ஆதி இனம் தமிழ் இனம். முதன்மையான பண்பாடும் தமிழ் பண்பாடும் ஆகும். உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குகின்ற தமிழ். அந்த தமிழிலே தோன்றிய பண்பாட்டு கூறுகளைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் தற்காலத்திலே பார்த்தால் மேற்கத்திய பண்பாடுகள் எல்லாம் விரவி கிடக்கிறது. பண்பாட்டை மறந்து விட்டோம். இன்றைக்கு பார்த்தால் பிற மக்கள் எல்லாம் தங்களுடைய பண்பாட்டை பேணி பாதுகாக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் தமிழிலே கூட பெயர் வைப்பதே இல்லை. பெயரை கேட்டால் நம்முடைய பெற்றோர், பாட்டனார், பூட்டனார் எல்லோரும் தமிழன் என்று தெரிய வேண்டும். ஆனா இப்ப தற்காலத்தில் அப்படி இல்லை. எல்லாம் அந்த பெயரை கேட்டு அந்த பெயருக்கு என்ன பொருள் என்றால் பொருளை சொல்ல தெரியவில்லை. அப்படி தமிழினம் தெரிந்து கொண்டிருக்கின்றது. பிறந்த நாள் வந்து மேற்கத்திய பாணியில கொண்டாடுறாங்க. எப்படி பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கேக்கு, கேக்கில் மெழுகுவர்த்தியை ஏற்றி ஊதி அணைக்கிறாங்க. விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வதுதான் பண்டைய தமிழருடைய கொள்கை. விளக்கை ஊதி அணைக்கிறதெல்லாம் வேற இடம், அது மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நிலைக்கு நாம் போகக்கூடாது. பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அந்த காலத்துல பஞ்சாமிர்தம் செய்து, ஏன்னா பஞ்சபூதம், அந்த பஞ்சபூதத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பஞ்சாமிர்தம், அந்த பஞ்சாமிர்தத்தினாலே இறைவனுக்கு திருமுழுக்கு செய்து அதை திரு அமுதாக கொடுப்பார்கள் பிள்ளைகளுக்கெல்லாம். விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அப்படித்தான் இருந்தது தொன்மையான காலத்துல. இப்ப பார்த்தா விளக்க ஊதி அணைக்கிறார்கள். இது கொடுமையிலும் மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. இப்ப பிறந்த நாள் விழா நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு இறைவன் படத்தையோ வைத்து அல்லது திருமேனியை வைத்து இரண்டு பக்கம் இரண்டு குத்து விளக்குகள், ஒரு பக்கத்திலே பார்த்தால் மாதங்கி வடிவம் சார்ந்த விளக்கு. இந்த மாதங்கி வடிவம் சார்ந்த விளக்குன்னா அதை நாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டும். என்னன்னு சொன்னா, இப்ப தற்காலத்துல காமாட்சி என்பார்கள், கஜலட்சுமி என்பார்கள், இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஈழம் நான்கைந்து முறை சென்றிருக்கிறேன். அங்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் தமிழ் இனத்தினுடைய கூறுகள் எப்படி எங்கே விரவி கிடக்கிறது என்று ஆராய்ந்து பார்ப்பது என்னுடைய வழக்கம். அப்படி போனப்போ இந்த தமிழ் இனம் எப்படி உருவாயிற்று என்று நான் திறனாய்வு செய்து கொண்டிருந்த பொழுது இரண்டு குழுக்கள் இணைந்துதான் தமிழ் இனம் உருவாயிற்று என்று நான் அறிந்து கொண்டேன். ஒன்று நாகர் இனம், மற்றொன்று இயக்கர் இனம். நாகர் என்பவர் யார் என்று சொன்னால் அவர்கள் ஒரு பழங்குடியினர். அந்த பழங்குடியில் தோன்றியவர் தான் முருகப்பெருமான். குமரி கண்டத்தில் குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக இருந்து குறிஞ்சி கிழவோன் என்று அழைக்கப்பட்டவர் முருகப்பெருமான். குமரி கண்டம் கடற்கோளால் அழிகிறது. அப்பொழுது தன்னுடைய மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு காவடி கட்டி அதிலே வேண்டிய பொருட்களை எல்லாம் ஏற்றி கொண்டு, ஏன்னா காவடியில தான் அதிகமான பொருளை நாம் வைக்க முடியும், கையில எடுத்து வர முடியாது. அப்படி காவடி கட்டி கொண்டு கதிர்காமத்திலே வந்து குடியேறினார் வந்து முருகப்பெருமான். அப்பொழுது அவருடைய மக்கள் எல்லாம் வந்தார்கள். அந்த குடிதான் நாகர்குடி. அதுபோல இன்னொன்று இயக்கர் குடி. இந்த இயக்கர் குடி யார் என்று சொன்னால் அந்த குடியிலே தான் ராவணன் உதித்தார், தோன்றினார். இன்னைக்கு ராவணன் மிகச்சிறந்த சங்கீத விற்பன்னன், மிகச்சிறந்த கலைவாணன், மிகச்சிறந்த என்னும் இசைவாணன், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம், சிறந்த மருத்துவன், இப்படி சொல்லிக்கொண்டு போகலாம். அவன் எழுதிய மருத்துவத்திற்கு மருத்துவத்துக்கு சிந்தாமணி மருத்துவம் என்று பெயர். அது இங்கே இல்லை, பெரும்பகுதி அழிந்து விட்டது. இதையெல்லாம் அடித்து விட்டார்கள். அதையெல்லாம் இந்த வடக்கே வடநாட்டில் சென்று பார்த்தால் பாலி மொழியில் பிற மொழிகளில் அந்த சிந்தாமணி மருத்துவம் இருக்கிறது. உண்மையிலே ராம ராவண யுத்தத்தில் இறந்து போனவன் ராமன் தான், வெற்றி பெற்றவன் ராவணன். ஆனால் கதையை திருத்தி எழுதினார்கள். அதான் உண்மையான வரலாறு. அந்த ராவணன் தோன்றிய குடிதான் ஆஹ் இயக்க குடி. ராமன் மடிந்த இடம்தான் இந்த சேது என்று சொல்லுவது ராமன் மடிந்த இடம். இது வரலாற்று உண்மை. மக்களுக்கு இதை மாற்றுவதற்காக பல்வேறு நூற்றுக்கணக்கான கதைகளை எழுதி அதை மாற்றினார்கள். அந்த குடியில் உதித்தவர் தான் இயக்கர் குடி, ராவணன் உதித்த குடியாகும். இந்த ரெண்டு அடையாளமும் நம்முடைய வாழ்வியல் இருக்கு. எங்கே? ஈழத்திலே இருந்து இமயம் வரைக்கும் இந்த நாகர்குடியின் அடையாளமும் இயக்கர்குடியின் அடையாளமும் இருக்கிறது. எல்லோர் வீடுகளில் இருக்கிறது. சத்திரம், சாவடி, சைவ கோயில், சமண கோயில், பௌத்த கோயில், வைணவ கோயில், எல்லா கோயில்களிலும் இந்த நாகர் வடிவமும் இயக்கர் வடிவமும் இருக்கிறது. இப்ப நிலையில பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா நாகபந்தம்னு சொல்லுவாங்க வீட்டு நிலையில. அந்த நாகபந்தத்தை எல்லா ஆசாரியும் பண்ண மாட்டார்கள். நேம நிட்டையோடு இருக்கின்றவர்கள் தான் அந்த நாகபந்தத்தை வடிப்பார்கள். அந்த நாகபந்தம் தான் ஆஹ் நாகர் குடியினுடைய முருகன் தோன்றிய குடியினுடைய அடையாளம். அதுபோல இயக்கர் குடியினுடைய அடையாளம் எது என்று சொன்னால், நிலையின் மேலே உச்சியிலே பார்த்தால் ஒரு தடாகம், தாமரை மலர், அதில் ஒரு பெண் அமர்ந்திருக்க இரண்டு யானைகள் வாழ்த்துவதை போல இருக்கும். இதற்கு மாதங்கி என்று பெயர். எல்லாம் பின்னால சமயங்கள கதை எழுதி கஜலட்சுமி, காமாட்சி இப்படி எல்லாம் பெயர் மாற்றி விட்டார்கள். மாதங்கி என்று பெயர். அந்த மாதங்கியனுடைய வடிவம் தான் இயக்கர் குடியின் அடையாளம். அது இல்லாமல் எந்த வீட்டு நிலையுமே இருக்காது. அது வீடா இருந்தாலும் சரி, சத்திரம், சாவடி எதுவாக இருந்தாலும் சரி, சைவ கோயில், சமண கோயில், பௌத்த வைணவ கோயில்கள் எதுவாக இருந்தாலும் இந்த அடையாளத்தை நாம் பார்க்க முடியும். இந்த அடையாளம் தாங்கிய மாதங்கிய வடிவம் தாங்கிய விளக்கை நாம் ஏற்ற வேண்டும். இரண்டு குத்து விளக்கு, நடுவிலே இறைவன் திருமேனிக்கு அருகில் படத்துக்கு அருகிலே அந்த மாதங்கியினுடைய விளக்கை ஏற்ற வேண்டும். அதை ஏற்றி அந்த திருமேனிக்கு திருமுழுக்கு செய்யவில்லை என்றால் அதை நிவேதனமாக, அது படையலாக, பஞ்சாமிர்தத்தை நாம் இறைவனுக்கு படையலாக நாம் படைக்க வேண்டும். வழிபாடுகள் எல்லாம் செய்து, எழுந்தருளை செய்து, தூப தீபம், திருவமுது இவையெல்லாம் காட்டி, இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஒரு தேவாரம் முடியுமானால் பஞ்சபுராணம் ஐந்திருமுறையெல்லாம் பாடி அதை முடித்து அந்த தீபாராதனை எல்லாம் முடிந்த பிறகு நெல்லும் மலரும் கொண்டு பிள்ளையை வாழ்த்த வேண்டும். பெரியோர்கள்லாம் அரிசியிட்டு வாழ்த்துறது பிற்காலத்து வழக்கம். அரிசியை விதைச்சா முளைக்குமா? முளைக்காது.
நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் நெல்லும் மலரும் மங்களமாக சிதறி என்றுதான் நம்முடைய இலக்கியங்கள் சொல்லுகிறது. அப்பொழுது பெரியவர்கள் எல்லாம் அந்த நெல்லும் மலரும் எடுத்து வாழ்த்த வேண்டும். அந்த காலத்தில் எப்படி வாழ்த்திருக்கிறார்கள் என்றால் நெல், அதை தவிர அகரம்புல், சிறுகண் பீளை செடி, சிறுகண் பீளை செடி, அதாவது சிறுநீரக கல்லை கரைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது அது. அப்புறம் முல்லை மலர், இவற்றால் தான் அந்த காலத்திலே வாழ்த்தி இருக்கிறார்கள். வாழ்த்தும் வாழ்த்தும் பொழுது தேவாரத்திலே நாம் சொல்லலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை, கண்ணில் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. குழந்தையை மட்டும் வாழ்த்தக்கூடாது, பெற்றோர்கள், உற்றார் உறவினர் எல்லோரையும் ஒருங்க வைத்து வாழ்த்த வேண்டும். அப்படி வாழ்த்துகின்ற பொழுது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயற்கையை தெய்வமாக வழிபட்ட காலத்தில் தமிழர்கள் சொன்ன வாழ்த்து ஒன்று இருக்கிறது. அதாவது அத்திமரம் தளிர்ப்பது, ஆள் தழைப்பது, அரசு படர்வது, அருகம்புல் அகரம்புல் வேரோடுவது, அறுபது கணுக்கள் வரைக்கும் அது வேரோடும், மூங்கில் கிளை வெடிப்பது, இதுபோல நீங்கள் பல்கி பெருக வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள். நீ வீரத்தி போல் தளித்து, ஆள் போல் தழைத்து, அருகு போல் வேரோடி, மூங்கில் போல் சுற்றம் முசியாமல் வாழ்வீரே. இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். சங்ககால வாழ்த்தெல்லாம் இருக்கிறது. நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க விளைய வயலே, இரவலர் வருகம் பசியில்லாகுகம் பிணி சேரின் நீங்குக, வேந்து வகை தணிக ஆண்டு பல நந்துக, அறம் நனி சிறக்க அல்லது கெடுக்க, அரசு முறை செய்க களவு இல்லாகுக, மாறி வாய்க்க வளம் நனி சிறக்க. இந்த வாழ்த்தெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் பெற்றோர்கள் அந்த பஞ்சாமிர்தத்தை வந்து அந்த பிறந்த நாள் கொண்டாடுகின்ற பிள்ளையினுடைய வாயிலை ஊட்ட வேண்டும். அதை அந்த அந்த அருந்தமுதை வந்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். இப்படிதான் வந்து நம்ம வந்து பிறந்த நாள், அகவை நாள். நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நான் பெருமங்கல நாள் சொல்லி, பெருமங்கல நாள் அல்லது
எப்படி சொல்லுவீங்க பிறந்த நாளை? பெருமங்கல நாள், இவ்வளவு அழகான தமிழ். இன்னொன்னு அகவை திருநாள், அகவை திருநாள், பெருமங்கல நாள், திருநாள், இப்படித்தான் சொல்லணும்.
வெள்ளனி நாள் சொல்லுவோம். வெள்ளனி நாள்.
நான் இதை வந்து இதை இப்பதான் நான் உங்கள்ட்ட இருந்து கேள்விப்பட்டேன். இந்த அகவை திருநாள், பெருமங்கல திருநாள்ங்கிறத இந்த அடைப்பு அடிக்கும் பொழுது நான் இதுல சேர்த்துறேன். இங்க வந்து அடுத்தாற் போல இது பண்றேன். அப்படித்தான் நம்முடைய கொண்டாட நம்முடைய அடையாளம் இருக்க வேண்டும். உலகின் மூத்த குடி, ஏன்னா தமிழ்னு சொன்னா ஏன் மூத்த மொழி எல்லாம் எல்லாம் கிறுக்க மாதிரி சொல்றான். சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, அது காலத்தால எவ்வளவோ பின்னால தோன்றிய மொழி. இன்னும் சொல்ல போனா குருட்டு மொழி, அதுக்கு இலக்கண வரம்பே கிடையாது. என்னன்னா வண்டி போகிறதுன்னு நம்ம சொல்லுவான், அவன் என்ன சொல்லுவான், வண்டி போகிறான்பான், வீடு இருக்கிறான்பான், எதுக்கும் உயர்தனே அகிரனையே தெரியாது. அப்படிப்பட்ட மொழி அது மிக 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 காலத்தால் பிற்பட்ட மொழி. இது உலகின் தாய்மொழி, மற்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. எது உலகின் தாய்மொழி என்று மொழி ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், எந்த மொழியில் ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் மிகுதியாக இருக்கிறதோ அந்த மொழிதான் உலகத்தின் தாய்மொழி என்று சொல்லுவார்கள். அப்படி பார்த்தா ஆ கோ மா வை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள். மற்றொன்று, மற்ற மொழிகளின் சொற்களுக்கெல்லாம் வேர் சொல் எந்த மொழியில் இருக்கிறதோ அந்த மொழிதான் உலகத்தின் தாய்மொழி. ஒண்ணு உதாரணமா சொல்றேனே, இப்ப வணக்கம் சொன்னா நம்ம நாட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இப்ப இங்க இருக்கிற அம்மா அப்பாவுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மம்மி டாடின்னா தான் பிடிக்குது. மம்மினா என்ன, செத்த பொணம்ங்கிறது தெரியாது, எகிப்துல இருக்கிறது.
ம்
அம்மா அப்பான்னு சொல்றது அது கே கேட்கல, அதுதான் இவ்வளவு உயர்வா இருக்கிறது வந்து. ஆனா இன்னைக்கு அழிந்து போன மொழியை நான் மனப்பூர்வமாக சொல்லுகிறேன், யூதர்கள் மீட்டெடுத்து இன்றைக்கு உயிர் வாழும் மொழியாக ஹிப்ருவை மாற்றி இருக்கிறார்கள். அந்த ஹிப்ருவுக்கே தாய்மொழி தமிழ். இப்ப பிள்ளைகள் வணக்கம் சொல்றது இல்லை, ஹலோ அப்படிம்பா. இது எப்படி வந்தது? தமிழகத்தினுடைய தென்கோடியில பாத்தீங்கன்னா காடு கழனியில வேலை செய்யற பெண்கள்லாம் விழிச்சொல் அழைப்பார்கள், எல்லே அப்படின்னு நீளமா அழைப்பாங்க. இந்த எல்லே என்ற சொல்லைத்தான் தமிழகத்தின் கடலோடிகள், உலகத்தின் தொன்மையான ஆதி கடலோடிகள் தமிழ் குடிகள், இவர்கள் எடுத்து சென்று எகிப்திலே கொடுக்க அது லத்தீன் அமெரிக்க நாடுகள்லாம் சுற்றி ஹலோ என்று வருகிறது. இப்ப பாதைன்னு இருக்கு, அதுதான் பாத்துன்னு சொல்றோம் ஆங்கிலத்துல.
ம்
மயிர்னு சொல்றோம், அதான் ஹேர்னு சொல்றோம் ஆங்கிலத்துல. ஆங்கிலத்துல எண்பது விழுக்காடு தமிழ்னு தெரியாது தமிழ்நாட்டுல வரக்கூடிய மனித உருவங்களுக்கெல்லாம். அப்படி உலகத்தின் தாய்மொழி, இன்னும் சொல்ல போனா தெய்வ மொழி. ஏன் தெய்வ தமிழ் அப்படின்னா, இறைவனே தமிழ்ச்சங்கத்தின் தலைமை புலவனாக இருந்து தமிழாய்ந்தான் அப்படின்னு நம்முடைய பழம்பாடல் சொல்லும். கடல் கொண்ட குமரி கண்டத்துல முதல் தமிழ்ச்சங்கம் இருந்த மதுரை, அங்கதான் தலைச்சங்கம், அங்கதான் இறைவன் தமிழ்ச்சங்கத்தின் தலைமை புலவனாக இருந்தான். கண்ணுதல் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுர தெரிந்து ஆழ்ந்த இப்பசந்தமிழ். அந்த தமிழை தொன்மையை சொல்லும் போது, தெய்வத்தன்மையை சொல்லும் போது, அதுபோல அடுத்தது இறைவனை பற்றி அடியார்கள் பாடியிருக்கிற புகழ்மொழிகள் உலகத்திலேயே தமிழ்ல தான் இருக்கு.
ம்
ஆகவேதான் இது தெய்வத்தமிழ் அப்படின்னு பேரு. அந்த தெய்வத்தமிழால் பாடி நம்முடைய முன்னோர்களுடைய பண்பாட்டு கூறுகளை எல்லாம் அதில் சடங்காக கிரியையாக அதை செய்து அந்த நம்முடைய அகவை திருநாள் வடிவா அகவை திருநாள் கொண்டாட்டத்தை நாம் கொண்டாட வேண்டுமே தவிர, இலக்காகி விளக்கை ஏற்றுகின்ற உலகுக்கே ஒளி கொடுத்த தமிழ் இனத்தில் பிறந்து விளக்கை ஏற்றாமல் விளக்கை அணைக்கின்ற கொடுமை உலகமெல்லாம் பரவி இருக்கிறது. இந்த இழிநிலை மாற வேண்டும். மீண்டும் தமிழ் பண்பாடு தழைக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. நான் இப்ப உங்கள் தேசத்துல ஈழத்துலதான் இந்த இதை கண்டுபிடிச்சேன்.
சரி.
நான் வந்து அலைஞ்சு திரிஞ்சு இந்த இயக்கர் நாகர்குடியனுடைய இதை அங்கதான் நான் கண்டுபிடிச்சேன். அந்த நிலையில இருக்கிறது தமிழ் குடியினுடைய இரண்டு குடிகளுடைய அடையாளமும் நம்முடைய ஒவ்வொரு இல்லத்திலையும் இருக்கிறது.
சிறப்பு ஐயா, சிறப்பு
அதனால ரெண்டு இதுவும் இல்லாம இருக்கக்கூடாது.
சிறப்பு சிறப்பு
நாகபந்தம் மேல வந்து மாதங்கி வடிவம், இந்த ரெண்டும் இல்லாமலே இருக்கக்கூடாது நிலையில தலைவாசல்ல.
சிறப்பு. தலைவாசல்ல எல்லோரும் வந்து வைக்க வேண்டும், அப்படித்தானே?
ஆமா, தலைவாசல்ல அருகால் நிலையில கீழே நாகபந்தம் இருக்கும், கீழே மேல வந்து மாதங்கி வடிவம் இருக்கு.
மாதங்கி வடிவம். சரி, நாங்கள்
நான் இப்ப கூட கடந்த முப்பதாம் தேதி ஆஹ் யாழ்ப்பாணம் பக்கத்துல ஒரு காளியம்மன் கோயில் கடவுள் மங்கலம் குடமுழுக்கு விழா நடத்தினேன்.
ம் ம்.
கடந்த முப்பது. இன்னொரு ஒரு சிவன் கோயில் இருக்கு இப்ப யாழ்ப்பாணம் பக்கத்துல, திரும்ப போவோம். அதை எப்போ நான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன்.
சரி, சிறப்பு சிறப்பு சிறப்பு. இந்த இப்ப நாங்கள் இந்த அகவை நன்னாளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்த போல நாங்கள் திருமணம், பூப்புனித நீர் அடைந்த வாழ்வியல் சடங்குகளை ஒவ்வொன்றாக உங்களுக்கு நேரம் இருக்கும் நேரங்களிலே நான் பார்க்கறதுக்கு விரும்புகின்றேன். நீங்களும் அதுக்கு சரி ஐயா, சிறப்பு ஐயா.
நல்லது நல்லது செய்யலாம். அந்த பஞ்சாட்சரத்தை, அதாவது தைலதாரை போல இறைவனுடைய நினைவு இருக்கணும்னு சொல்லுவாங்க. தைலதாரை போல எந்த உலகியல் ஈடுபட்டிருந்தாலும் நம்முடைய எண்ணம் ஒரு பக்கத்துல இறைவன் திருவடியில ஒன்றி இருக்கணும்னு அதை வள்ளலார் தான் அழகா சொல்லியிருப்பார். அதை அதை சொல்லி நிறைவு செய்யலாம்.
சரி ஐயா.
அதாவது தாயும் குழந்தையும், குழந்தை வந்து தாயை மறக்காது, தாய் குழந்தையை மறக்க மாட்டா. கண் இமைக்கிறத மறக்காது, கற்ற கல்வியை நெஞ்சகம் எல்லாம் மறக்காது. இதெல்லாம் மறக்கலாம், இதெல்லாம் நடக்கலாம். ஆனா இறைவா நான் உன்னுடைய உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லுவார். இது போல நாயன்மார்கள் கூட யாரும் பாடல. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவன் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
இந்த செய்யுளை வந்து எல்லா குழந்தைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த இதை திருமுறையோடு நிக்காம அந்த பா அவர் பாடியிருக்கிற அந்த அந்த செய்யுள் ஒரு அற்புதமான செய்யுள் அந்த திருவருட்பா. ரொம்ப அருமை. நீங்க கேட்டதுனால இந்த நினைவு கூறக்கூடிய அந்த இது வந்தது.
சிறப்பையா, மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் நல்ல சிறந்த செய்தி ஒன்றை அந்த மக்களுக்காக இந்த தளத்தினூடாக தந்திருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு சிறந்த அடுத்த ஒரு காணொளி படைப்பு ஒன்றை படைக்கும் பொழுது நாங்கள் காணொலி சொல்லுங்க ஐயா.
வேற ஏதாவது சந்தேகங்கள் இப்ப ஏதாவது ஐயங்கள்?
இல்லை இல்லை இல்லை, நான் ஏதாவதுன்னா நான் அடுத்த ஒரு காணொலியில நாங்கள் சந்திப்போம், கேட்கலாம் ஐயா.
நல்லது நல்லது. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவும் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.